அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், சென்னையில் சரியான மழைங்க. நேற்றுலாம் மழை மழைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நேற்று மழையே வரல. இன்றைக்கி எந்த அப்டேட்டுமே கொடுக்கல. ஆனால் பார்த்தா சரியான மழை காலையிலேருந்து தூறிக்கிட்டே இருந்துச்சு. ஈவினிங் ஆக ஆக சரியான மழை அடித்து தூக்குதுங்க. ஸ்கூல்லாம் வேறு இன்றைக்கி லீவ் விடவே இல்லை. எல்லாருக்குமே இன்றைக்கி ஸ்கூல் வச்சுட்டாங்க. ஈவினிங்குள்ளே இன்னும் எவ்வளோ மழை அடிக்கும், என்ன எவ்வளோ தண்ணி வரும் அப்படின்றது ஒன்றுமே புரியல. சரியான காற்று, சரியான மழை, பயங்கர ஒரே ஒரே இதுவாக இருக்குங்க சென்னையில். சென்னையில் இருக்கிற மக்கள்லாம் பார்த்து கொஞ்சம் பத்திரமா இருங்க. ஸ்கூலுக்கு போன பசங்களெல்லாம் பத்திரமா கூட்டிகிட்டு வாங்க. ஏன்னா லீவ் விடுற அன்னைக்கெலாம் மழை வர்றதே கிடையாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லீவ் இல்லை. காலையில் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம் லீவ் விடுவாங்களான்னு சொல்லிட்டு. ஆனால் ஸ்கூல் லீவ் விடவே இல்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மழை சும்மா பயங்கர வேகமாக வருது. பசங்களாம் வீட்டுக்கு வந்து சேர்றது ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும். ஏன்னா இந்த மழை இப்படி பண்ணுதுன்னு தெரியல. காலையிலே மழை வருதுன்னு தெரிஞ்சு லீவ் விட்டுருக்கலாம். ஆனால் இன்றைக்கி லீவ் விடல. பசங்களாம் கொஞ்சம் வீட்டுக்கு வர்றது சிரமமாக தான் இருக்கும். இந்த மழையில் பசங்கள்லாம் பார்த்து பத்திரமா கூட்டிகிட்டு வாங்க. சேஃபாக பார்த்துக்கோங்க பசங்களை. பாருங்க, அந்த தென்னை மரம் செம்மையாக காற்றுக்கு அப்படியே உடையிற மாதிரியே போயிட்டு போயிட்டு வருது. செம்ம மழைங்க.